வணக்கம், வாழ்க வளமுடன். மன அழுத்தம் இதுக்கு இதமளிக்கக்கூடிய, அதை சரி செய்யக்கூடிய சில பழக்கங்கள் என்கிற தலைப்பில் ஒரு பதிவு படித்தேன். அது உங்களுக்காக. இன்றைய வாழ்க்கை சூழ்நிலையில் மன அழுத்தம் தவிர்க்க முடியாத விஷயமாக இருக்கிறது. அதனை திறம்பட நிர்வகிக்கும் பொறுப்பு, ஒட்டுமொத்த வாழ்க்கையை மேம்படுத்தும் பொறுப்பும் நம்ம இண்டிவிஜுவாலிட்டி இருக்குதுன்னு சொல்லலாம். மன அழுத்தத்திலிருந்து விடுபட வைத்து மனதுக்கு மறுமலர்ச்சியை பெற்றுத்தரும் ஒரு செயல்தான் தியானம். மன அழுத்தத்தை மேனேஜ்மெண்ட்டை நிர்வகிக்கக்கூடிய சக்தி வாய்ந்த கருவி தியானம். இது மன அழுத்தத்தையும் பதற்றத்தையும் குறைக்க உதவும். ஒவ்வொரு நாளும் சில நிமிடங்களாவது தியானம் செய்ய வேண்டும். முடியாத பட்சத்தில் சுவாசத்தில் கவனம் செலுத்தி ஆழமாக மூச்சை உள் இழுத்து வெளியிட வேண்டும். இதற்கு சில நிமிடங்களை நாம் ஒதுக்க வேண்டும். மன அழுத்தத்தை நிர்வகிக்க அன்பானவர்களின் ஆதரவு முக்கியமானது. நான் திரும்ப திரும்ப அடிக்கடி சொல்லக்கூடிய, வலியுறுத்தி சொல்லக்கூடிய ஒரு விஷயம் இதுதான். வலுவான சமூக தொடர்பு கொண்டவர்களுக்கு மன அழுத்த ஹார்மோன்களின் சுரப்பு, அதன் அளவு குறைவாக இருக்கும். நேரில் சந்திப்பது, செல்ஃபோனில் பேசுவது, வீடியோவில் அரட்டை அடிப்பது என எதுவாவது ஒரு வகையில் உங்களுக்கு உண்மையான நண்பர்கள், உண்மையாக இருப்பவர்களிடம் சில நிமிடங்களை செலவிடுவதும் உங்கள் மனதில் இருக்கும் பாரங்களை இறக்கி வைப்பதும் மன அழுத்தத்தை விரட்டி அடிக்கும், மனதுக்கு மறுமலர்ச்சியை ஏற்படுத்தி கொடுக்கும். எனவே நெருக்கமான நண்பர்கள் மற்றும் குடும்பத்தினருடன் நேரத்தை செலவிடுங்கள். லாவெண்டர், சாமந்தி, சந்தனம் போன்ற வாசனைகள் அமைதியுடன் தொடர்புடையவை. இந்த எண்ணெய்களை சருமத்தில் தடவலாம். குளிக்கும் நீரில் சில துணிகள் சில டிராப்ஸ் போட்டு குளிக்கலாம். ஓவியம் வரைவது, இசைக்கருவிகளை வாசிப்பது போன்ற செயல்கள் மன அழுத்தத்தை குறைக்கும். தினமும் இதற்கு முடியாத பட்சத்தில் வாரந்தோறும் சிறிது நேரம் ஒதுக்குங்கள். ஆழ்ந்த சுவாச பயிற்சிகள் மனதை அமைதிப்படுத்தவும் மன அழுத்தத்தை குறைக்கவும் செய்யும். இதய துடிப்பை குறைத்து இரத்த அழுத்தத்தை குறைக்கவும் உதவும். 4 7 8 100 சுவாச பயிற்சியை முயற்சிக்கவும். அதாவது 4 வினாடிகள் மூச்சை உள்ளிழுப்பது, அதாவது இழுப்பது 4 வினாடிகள், 7 வினாடிகள் அப்படியே அதை உள் நிறுத்துவது. பின்பு 8 வினாடிகள் சுவாசத்தை வெளியேற்றுவது. அதாவது 4 வினாடியில் உள்ளே இழுத்ததை 7 வினாடிகள் உள்ளே நிறுத்தி 8 வினாடிகள் பொறுமையாக அதை வெளியே ரிலீஸ் பண்ணுறது. இந்த மாதிரி சுவாசத்தை செய்யும் போது மன அழுத்தம் குறையும். அது மட்டும் இல்லாமல் சிரிப்பு யோகா, அதாவது சிரிக்கிறது, நல்ல சிரிப்புக்கான சூழ்நிலையை உருவாக்குறது நல்ல பலன் தரும். ஆக்சிஜன் உடலுக்குள் செல்லும் பயிற்சிகளை அதிகம் செய்து அதிலேருந்து நம்ம ஸ்ட்ரெஸ் ஹார்மோன்னு சொல்லக்கூடிய விஷயங்களை வெளியிடும் பழக்கத்தையும் ஏற்படுத்தி கொள்ள வேண்டும். அதாவது வாக்கிங் மாதிரியான சில விஷயங்கள் இதை கைமேல் பலனாக எடுத்து கொடுக்கும். மன அழுத்தத்தையும் குறைக்கும். செல்ல பிராணிகளை வளர்ப்பது, குறிப்பாக நாய்கள் வளர்ப்பது, அதனுடன் நேரம் செலவிடுவது இரத்த அழுத்தத்தை குறைக்கும். மன அழுத்த ஹார்மோன்களின் செயல்பாடுகளை கட்டுப்படுத்தும். தனிமை உணர்வையும் குறைக்கும். மகிழ்ச்சி உணர்வுகளை அதிகரிக்கச் செய்யும். டிஜிட்டல் திரைகள் மற்றும் சமூக ஊடகங்களை தொடர்ந்து பார்வையிடுவது மன அழுத்தம் மற்றும் பதற்றத்திற்கு வித்திடும். அதனை ஒதுக்கி வைத்துவிட்டு ஒவ்வொரு நாளும் குறிப்பிட்ட நேரத்தை உங்களுக்காக ஒதுக்குங்கள். அது மனதை இதமாக்கும், மறுமலர்ச்சியையும் புத்துணர்ச்சியையும் அளிக்கும். கார்டனிங் பண்ணுறதுல உங்களுக்கு ஈடுபாடு இருந்தால் செய்யலாம். மன அழுத்தத்தை குறைக்க மிகப்பெரிய ஆயுதம். மன ஆரோக்கியத்தை மேம்படுத்தும் செடிகளை நடுவது, வளர்ப்பது, அறுவடை செய்வது போன்றவற்றில் ஈடுபடுவது. தியானம் செய்தால் என்ன நன்மைகள் கிடைக்குமோ அப்படிப்பட்ட ஒரு பெரும் நன்மையை பெற்றுத்தரும். தினசரி மன அழுத்தத்திலிருந்து விடுபட்டு இயற்கையுடன் இணைய வைக்கும் ஒரு செயலாக அந்த கார்டனிங் இருக்கும். அதனால் உங்களுக்கு இதில் எது வாய்ப்பு உண்டோ அதை பழக்கப்படுத்தி கொண்டு மன அழுத்தத்திலிருந்து விடுபடுவது. இது இல்லாமல் ஆலயம் செல்வது, ஜீவசமாதிகளுக்கு செய்வது கண்டிப்பாக உங்களுக்கு கைமேல் பலன் கொடுக்கும். மன அழுத்தம் கண்டிப்பாக குறைந்து மனம் புத்துணர்ச்சி பெறுவதை உணர்வீர்கள். வாழ்க வளமுடன்.